அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரூதி வருடம் கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் மேசராசி அன்பர்களே நினைத்ததை சாதிக்கும் நாள் திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் மேற்றைய முயற்சி வெற்றியாகும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு சரியாகும் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள் செல்வாக்கு உயரும் வெளியூர் பயணம் லாபம் தரும் இழுமறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும் வடக்கு சாதகமாகும் அன்பர்களே நன்மையான நாள் குடும்பத்தினர் ஆதரவு அதிகரிக்கும் பிள்ளைகளின் செயல் உங்களுக்கு பெருமையை உண்டாக்கும் பழைய பிரச்சனை மீண்டும் சங்கடத்தை ஏற்படுத்தும் உறவுகளால் நெருக்கடி தோன்றும் பிறரின் பலம் பலவீனம் தெரிந்து அதற்கேற்ப செயல்படுவீர்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் மிதுனராசி அன்பர்களே மகிழ்ச்சியான நாள் நேற்று இழுபறியாக இருந்த முயற்சி இன்று நிறைவேறும் எதிர்பார்த்த லாபம் அடைவீர்கள் பணிபுரியும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும் பணியில் கவனமாக செயல்படுவது நல்லது வியாபாரத்தில் முயற்சி லாபமாகும் வரவேண்டிய பணம் வரும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும் கடகராசி அன்பர்களே முயற்சி வெற்றியாகும் நாள் மேற்கொள்ளும் வேலை லாபமாகும் தொழிலில் இருந்த தடை அகலும் எதிர்பார்த்த உதவி வரும் பொருளாதார நிலை உயரும் வெளியூர் பயணம் ஆதாயம் தரும் நினைத்ததை சாதித்து லாபம் அடைவீர்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சீராகும் உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் சிம்மராசி அன்பர்களே வரவால் வளம் காணும் நாள் உழைப்பு அதிகரிக்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் திட்டமிட்டு செயற்படுவீர்கள் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் விடுமுறையாக இருந்த வேதையை போராடி முடிப்பீர்கள் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் தன்னிராசி அன்பர்களே தெளிவாக செயல்பட வேண்டிய நாள் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும் லாபம் அதிகரிக்கும் மனக்குழப்பம் விலகும் உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும் வெளியூர் பயணத்தால் லாபம் உண்டாகும் உங்கள் விருப்பம் நிறைவேறும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும் எதிர்பார்த்த தகவல் வரும் துலாம் ராசி அன்பர்களே தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும் முயற்சி வெற்றியாகும் குடும்பத்தினர் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவார்கள் ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையும் விடுமுறையாக இருந்த முயற்சி வெற்றியாகும் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும் விருச்சிக ராசி அன்பர்களே யோகமான நாள் வராமல் இருந்த பணம் உங்களை தேடி வரும் எதிர்பார்ப்பு நிறைவேறும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் வரவேண்டிய பணம் வரும் உங்கள் செயலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள் அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் வெளியூர் பயணம் ஆதாயம் தரும் தரிசு ராசி அன்பர்களே அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள் உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் எதிர்பார்த்த தகவல் வரும் வருமானத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் வருமானம் திருப்தி தரும் மகர ராசி அன்பர்களே முன்னேற்றமான நாள் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் பெரியோர் உதவியால் வேலை நடந்தேறும் தொழில் முன்னேற்றம் அடையும் நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும் எதிர்பார்த்த பணம் வரும் மனக்குழப்பம் நீங்கும் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும் கும்பராசி அன்பர்களே கவனமாக செயல்பட வேண்டிய நாள் புதிய முயற்சி ஒன்று வேண்டாம் வழக்கமான பணி ஆதாயம் தரும் பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனை தோன்றும் சங்கடப்படும் வகையில் உடன் இருப்பவர்கள் செயல்படுவார்கள் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும் எதிர்பார்ப்பு போகும் வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம் மீனராசி என்பர்களில் நன்மையான நாள் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் எதிர்பார்த்த பணம் வரும் குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள் நண்பர்கள் ஆதரவால் வேலை நடக்கும் பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் உங்கள் முயற்சி லாபமாகும் எதிர்பார்த்த பணம் தேடி வரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாடாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்